அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். இன்றைய தினம் குருவாரம், வியாழக்கிழமை. பாபாவோட தெய்வ திருமேனியை அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. ஏன்னா குருவோட திருமேனியை கண்டால் தெளிவு ஆயிடும். எல்லாரும் உங்களோட கவலைகள் கஷ்டங்கள்லாம் வந்து தூக்கி போட்டுருங்க எல்லாத்தையுமே. பாபா அவர் இருக்கார். எந்த ஒரு காரியங்கள் நீங்கள் பண்ணும் பொழுதும் சாயிகிட்ட சொல்லிட்டு, எந்த துறையாக இருந்தாலும் சரி, என்ன எங்கே நீங்கள் போனாலும் சரி, அவர்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு முன்னதாக அவர் அங்கே இருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பார். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா மருத்துவராக இருப்பார். இந்த மாதிரி ஒவ்வொரு துறைக்கு நீங்கள் சார்ந்து நீங்கள் எங்கே போனீங்கன்னாலும் அந்த துறை சார்ந்து இருப்பார். நேற்று கூட ஒரு அற்புதம் சொன்னாங்க ஒரு அம்மா, ஆர்டிஓவாக இருந்து அவரே வண்டியை ஓட்டி லைசன்ஸு கொடுத்துருக்கார் பாபா. அது மாதிரி நீங்கள் எந்த துறைக்கு போகிறீங்களோ அவர் அங்கே வந்து உட்காந்துப்பார். உங்களது வேண்டுதலை அவர் பரிபூர்ணமாக நம்மளுக்கு நடத்தி கொடுப்பார். இன்னைக்கு அபிஷேகம் பார்க்கலாம். இன்னைக்கு அவர் பிடிச்சங்க எல்லாத்துக்கும் தீர்வு சாய் ஒருவரே இப்போ கலியுகத்தில். ஓம் திருடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சாய்நாத குருவே நமோ நமஹ. ஓம் சதானிம்ப விருட்சத்ய மூலாதிவாசாத் சுதாஸ்ராவினம் திக் தமப்ய பிரியம் தம் தரும் கல்பவ்ருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத் குரும் சாயிநாதம். ஓம் அகண்ட சச்சிதானந்தாய நமஹ. ஓம் அகில ஜீவவத்தலாய நமஹ. ஓம் அகிலவஸ்து விஸ்தாராத நமஹ. ஓம் அக்பாராஞ்ச அபிவந்திதாய நமக. ஓம் அகிலா சேதான விட்டாய நமஹ. ஓம் லக்ஷ்மீ நாராயணாத நமஹ. ஓம் கிருஷ்ணராம சிவமாருத்யாதி ரூபாய நமஹ. ஓம் சேச சாயினே நமகாவும் கோதாவரி தட சிரடிவாசினி நமஹ. ஓம் பக்தஹிருதாலதாத நமகாவும் சர்வஹிருத்வாசினி நமகாவும் பூதாவாசாத நமகாவும் பூத பவிஷ்யத்வாவர்ஜிதாத நமகாவும் காலாதீதாத நமகாவும் காலாத நமகாவும் காலகாலாத நமகாவும் கால தர்ப்பதமநாத நமகாவும் மிருத்யுஞ்சயாத நமகாவும் அமர்த்தியாத நமகாவும் மத்தியாபய பிரதாத நமகாவும் ஜீவாதாராத நமகாவும் சர்வாதாராத நமகாவும் பக்தாவன சமர்த்தாத நமகாவும் பக்தாவன பிரதிங்காத நமகாவும் அன்ன வஸ்திரதாத நமகாவும் ஆரோக்கிய க்ஷேமதாத நமகாவும் தன மாங்கல்ய பிரதாத நமகாவும் ருத்தி சித்திதாத நமகாவும் புத்திர மித்திர களத்திர பந்துதாத நமகாவும் யோகேச மகாத நமகாவும் அங்கம் குங்குலம் தோஹம சுகந்தம் ஜுகுணோகணம் ஆக்னேதம் சர்வதேவானாம் துபோதம் பிரதிஜதா சச்சிதானந்த சுரப சாயிநாத குரவே நமோ நமः. धूपमाक्रापयामि धूपं दर्शयामि. मृदो मृदोद्भवे मृदवरुडने मृदं पूर्वो स्रोतवरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्. பாபா त्रिपुरान्तकाय त्रिकालाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जदात सर्वे सराज सदा शिवाद श्रीमन्महादेवाय नमः. शिरडिवासाय विद्महे सच्चिदानन्दाय धीमहे तन्नो साई प्रचोदयात्. सच्चिदानंद स्वरूप साईनाथ गुरुवे नमो नमः. पंचमुख कर्पूर नीराञ्जन दीपं दर्शयामि. सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय. साईनाथ. அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்ராம். பூ கேளுங்க, பூ கேளுங்க. அவர்கிட்ட தலையில் வச்சிருக்காரு. சாய்நாத் மகாராஜ் கி.